எங்கள் அம்மா ஊருக்கு போனால் மட்டும்தான் இந்த கிச்சனில் சமைக்கிற வேலையே, இல்லைன்னா அங்கேருந்து பார்சல் வந்துரும்னு சொல்லிட்டு நான் வந்து சமைக்காமல் டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா ஊருக்கு போனால இன்றைக்கி சமைக்கலைன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். ப்ரெக்னென்சி டைமுங்கிறனால இப்போலாம் அடிக்கடி இந்த புளிக்குழம்பு மட்டும்தான் சாப்பிட்றதே. கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, 2 தக்காளியை நல்லா அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். தென் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு வதக்கி விட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்குறதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் கட் பண்ண வெண்டைக்காயை ஒரு கடாயில் போட்டு ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தென் புளி தண்ணி ஊற்றி கொதிச்ச வாட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். என் வீட்டுக்காருக்கு தண்ணியாக இருந்தது குழம்பு பிடிக்குங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெண்டைக்காயும் ஆட் பண்ணிட்டு புளி தண்ணி நல்லா கொதிச்ச வாட்டி வெண்டைக்காயை ஆட் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் நல்லா வெந்த வாட்டி ஒரு சின்ன டம்ளரில் தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு கொதி வந்த வாட்டி மல்லி தூவி இறக்கி விட்டாச்சு. ஒரு பொழுதுலேயே சாம்பார் காலியாக போச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு.